நாங்கள் வந்து இந்த பாக்ஸ் வண்டி வந்து இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதை நடத்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிக்கு கையில் வெட்டுப்பட்டு, அதாவது பாக்ஸ் வண்டியில் வந்து பேக்கிங் பண்ணதுக்கு சீப்பாக இருக்கும்போது வெட்டுப்பட்டு காமி தம்பி கெட்டு போட்டு வந்தோம். கடின உழைப்பால், அதாவது மூணு தையல் போட்டிருக்கு கையில். ஆனாலும் அந்த கடின உழைப்பை வந்து தம்பி விடவே இல்லை. வீட்டுக்கு போடா நாங்கள் வச்சுட்டு வரோம் அப்படின்னேன். இல்லைண்ணே வீட்டுக்கு போனாலும் சும்மா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி நம்ம கூட வந்து இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு இப்போ வேலையும் முடிச்சிட்டாரு. தம்பி எப்படி இருக்குது அந்த வலி வேதனைகள் எதுவும்?
வலி எதுவும் இல்லை.
இது வரைக்கும் இல்லை.
வேலை வேலை ஓடிட்டாமா.
ஓடிச்சு. ஆ, வேலைக்கு வராமல் பேசாமல் தம்பி நீங்கள் வீட்டுக்கே போயிருக்கலாமே.
நாளைக்கு காலைல தான் தெரியும். விட மாட்டாங்களா? ஆமாம், தப்ப முடியாதுல்ல.
அப்போ நான் தான் போய் சொல்லுதனோ?
ஆமாம்,
நான் தான் நீ போஜனம்லா?
நீ போஜனா விட மாட்டோம்ல கஞ்சனு.
அப்படியா, சரி, காலையிலே போயிருக்கணும்.
காலைல போனால் தான் உண்டு. காலையிலே சொல்லிடணும் வரலனா.
அரை கிணறு தாண்டினதுக்கப்புறம் எப்படிரா விடுவாங்கங்க. சரி கொண்டு
பொங்கி வரும்போது அந்த பாலை எப்படி அடைக்க முடியும்?
ஓ காட். சரி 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 ரைட்டு. ஒரு மாதிரி வண்டியை முடிச்சிட்டோம்.
வண்டி வரும் போல இருக்கு வெளியே.
வண்டி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதில் கையை அறுத்தது தான் சோகம். அந்த கையை அறுபட்ட வீடியோவும் இதில் இணைக்கணும்.